பிரியமானவர்களே, சங்கீதம் நூத்தி பத்தொன்பதின் சிறப்பு அம்சங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். இதை ஐந்தாம் வகுப்பு படிக்கிற மகள் கூறுகிறார். இவர் சங்கீதம் நூத்தி பத்தொன்பது முழுவதையும் மனப்பாடமாக சொல்லி இருக்கிறார். அந்த வீடியோவையும் பாருங்கள். இந்த மகளை கமெண்டில் வாழ்த்துங்கள். அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர்தாமே இந்த நாளில் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன்.
சங்கீதம் நூத்தி பத்தொன்பதின் சிறப்பு அம்சங்கள். எட்டு எட்டு வசனங்களாய் இருபத்தி ரெண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு நூத்தி எழுபத்தி ஆறு வசனங்களை கொண்ட சங்கீதம் நூத்தி பத்தொன்பது. வேதம் என்கிற வார்த்தை இருபத்தி நான்கு முறை பயன்படுத்தப்படுகிறது. பிரமாணங்கள் என்கிற வார்த்தை இருபத்தி நான்கு முறை பயன்படுத்தப்படுகிறது. நியாயம் என்கிற வார்த்தை இருபத்தி மூணு முறை பயன்படுத்தப்படுகிறது. கர்த்தாவே என்கிற வார்த்தை இருபத்தி மூணு முறை பயன்படுத்தப்படுகிறது. கட்டளை என்கிற வார்த்தை இருபத்தி ரெண்டு முறை பயன்படுத்தப்படுகிறது. கற்பனை என்கிற வார்த்தை இருபத்தி ரெண்டு முறை பயன்படுத்தப்படுகிறது. வார்த்தை என்கிற வார்த்தை ஒன்பது முறை பயன்படுத்தப்படுகிறது. வசனம் என்கிற வார்த்தை ஐந்து முறை பயன்படுத்தப்படுகிறது. ஆமென்.